அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற பாடல் புறநானூற்றினுடைய 189வது பாடல். இந்த பாடலினுடைய ஆசிரியர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் என்பது. இந்த நக்கீரனார் என்கின்ற சொல் ஏற்கனவே நாம் கேள்விப்பட்ட சொல் தான். அதாவது நமக்கு தெரியும், சங்க காலத்திலே தமிழினுடைய முச்சங்கங்களுள் மிக முக்கியமான ஒரு நபராக கருதப்பட்டவர் நக்கீரனார். அது மட்டுமில்லாமல் நமக்கு தெரியும், சிவபெருமானை பார்த்து நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதிட்ட நக்கீரனாரை பற்றிய பல கதைகள் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் புறநானூற்றிலே நக்கீரனார் பாடிய 3 பாடல்கள் இருக்கின்றன. அதே போல சங்க இலக்கியங்கள் பிறவற்றிலும் நக்கீரனார் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பத்து பாட்டில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் திருமுருகாற்றுப்படையை பாடியது, நெடுநல்வாடியை பாடியது இரண்டுமே நக்கீரர் என்கிற ஒரு புலவர் தான். இந்த நக்கீரர்கள் அனைவரும் ஒருவரா இல்லை வெவ்வேறுவரா என்கிற ஆய்வுகள் சென்ற வண்ணம் இருக்கின்றன. ஒருவர் தான் என்று ஒரு சில பேரும், இல்லை வேறு வேறு நபர்கள் என்று ஒரு சில பேரும் இன்றைக்கும் வாதிட்டு கொண்டிருப்பதை நாம் அறிகிறோம். ஆக அவர் பாடிய ஒரு புறநானூற்றினுடைய ஒரு பாடல். இந்த பாடலினுடைய திணை என்று எடுத்துக்கொண்டால் பொதுவியல் திணை. பொதுவியல் திணை என்பது அதனுடைய பொருள் என்னவென்றால், எல்லாவற்றிற்கும் பொதுவாக இருக்கின்ற, எல்லா திணைக்கும் பொதுவாக இருக்கின்ற செய்திகளை கூறுவது, அதுதான் பொதுவியல் என்று சொல்வார்கள். It is common, common என்று சொல்வார்கள் அல்லவா? உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு இருக்கின்ற அறிவிலே ஒரு காமன் சென்ஸ் என்று சொல்வார்கள். பொது அறிவு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் எல்லா அறிவுக்கும் பொதுவான ஒரு அறிவு என்று நாம் சொல்லலாம். அதாவது நம்முடைய 5 புலன்களை இயக்கக்கூடிய அறிவு. அது போல தமிழில் இருக்கின்ற புறத்திணைகளுள் புறத்திணையில் இருக்கின்ற பல புறத்திணைகள் இருக்கின்றன, பல வகையான புறத்திணை. அதில் மிக முதன்மையானவை 12 புறத்திணைகள். அதற்கெல்லாம் பொதுவான ஒரு கருத்தை சொல்லுகின்ற திணை பொதுவியல் என்று சொல்வார்கள். அதே போல இதனுடைய துறை என்று பார்த்தால் பொருண்மொழி காஞ்சி என்கின்ற துறை. இதனுடைய விளக்கம் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால், காஞ்சி என்பது தமிழிலே நிலையாமையை உணர்த்தக்கூடிய ஒரு துறை. நிலையாமை என்பது இந்த உலகம் நிலை இல்லை. காஞ்சி திணையிலும் கூட தொல்காப்பியம் சொல்கின்றது, நில்லா உலகம் புள்ளியது நெறித்து, இந்த உலகம் நிலையில்லை என்கின்ற கருத்து காஞ்சி திணையது. இங்கே பொருண்மொழி காஞ்சி என்பதற்கான பொருள் என்னவென்றால், நம்முடைய உயிர்க்கு நலத்தை செய்கின்ற, நம்முடைய உயிர் இருக்கின்றது, இந்த உயிருக்கு நல்லதை செய்கின்ற, நல்லதை விளைவிக்கின்ற உறுதி பொருள்களை எடுத்து கூறுவது. இங்கே சொல்கின்ற உறுதி பொருள் என்பதை எடுத்துக்கொண்டால் தமிழருடைய உறுதி பொருள் 4 என்று சொல்வார். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்வார்கள். ஆக அத்தகைய நம்முடைய உயிர்க்கு நல்லதை தரக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய உறுதி பொருளை பற்றி எடுத்து கூறுகின்ற துறைதான் பொருண்மொழி காஞ்சி என்று சொல்வார்கள். ஆக இந்த உயிர்க்கு நல்லது தருகின்ற, நல்லது செய்கின்ற என்று எடுத்துக்கொண்டாலே நமக்கு அதில் இருக்கின்ற விளக்கம் தெரியும்.
மனிதனுடைய வாழ்க்கையிலே நம்முடைய தமிழருடைய உறுதி பொருளினுடைய வகைப்பாட்டை பார்க்கும் பொழுது அறம், அறத்தின் மூலம் சம்பாதித்த பொருள், அந்த பொருளை கொண்டு நாம் தூய்க்கின்ற இன்பம், இறுதியாக வீடு. வீடு என்பது நாம் பெற்ற இன்பத்தை எல்லாம் துறந்து, வீடு என்பது வீடு என்ற பொருள். வீடு என்ற அடியிலிருந்து தான் வீடு என்பது வந்தது. விட்டு நாம் செல்லக்கூடிய ஒரு துறவு ஒழுக்கத்தை வீடு பேறு என்று நாம் தமிழர்கள் சொல்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த உறுதி பொருளை பற்றி பேசக்கூடிய துறை பொருண்மொழி காஞ்சி. ஆகவே திணை துறை சார்ந்த ஒரு விளக்கம் நமக்கு உங்களுக்கு விளங்கியிருக்கும், ஒரு தெளிவை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். ஆகவே பொதுவான ஒரு கருத்து. அதே போல இந்த கருத்து எதை சார்ந்தது என்று பார்த்தால் இந்த உலகத்திற்கு உயிருக்கு நன்மை செய்கின்ற உறுதி பொருளை பற்றிய கருத்து. ஆக இந்த பாடலை பார்க்கும் பொழுது இந்த பாடல் தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓருக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்பது இந்த பாடல். இந்த பாடலினுடைய பொருள் மிக ஆழமான பொருள். ஆனால் சொல்லப்பட்ட முறை மிக எளிமையான முறையிலே நமக்கு மிக சிறந்த ஒரு விழுமியத்தை இந்த பாடல் உணர்த்துகின்றது. ஆக இந்த பாடலினுடைய கருத்தை பார்த்தால் தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி, இங்கே சொல்கின்ற தென்கடல் என்பதற்கு தென் என்பது தெளிந்த என்று பொருள். ஆக தென்கடல் என்பது தெளிந்த நீரினை உடைய கடல், வளாகம் என்றால் வளைந்த என்று பொருள். ஆக தென்கடல் வளாகம் தெளிந்த நீரினை உடைய அந்த கடலால் வளைக்கப்பட்ட இந்த உலகம் நமக்கு தெரியும். இந்த உலகத்தை குறிக்கின்ற உதாரணமாக இந்தியா ஒரு தீபகற்ப நாடு என்று சொல்வார்கள். தீபகற்பம் என்பது மூன்று பக்க கடலாலும் ஒரு பக்க நிலத்தாலும் சூழப்பட்ட அந்த நிலத்தை தீபகற்பம் என்று சொல்வார்கள். ஆக இந்த உலகத்தை கடலானது சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். ஆக தென்கடல் வளாகம், தெளிந்த நீரினுடைய கடலால் வளைக்கப்பட்ட இந்த உலகம் பொதுமை இன்றி, இந்த உலகம் என்பது இங்கே சொல்கின்ற பொதுமை என்பது ஒரு பொதுவானது. பொதுவானது என்றாலே நாம் ஏற்கனவே சொன்னதை போல, பொதுவியல் திணைக்கு பொருள் சொன்னதை போல காமன், இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவானது. ஆம், அப்படிதான். அந்த பொதுவானது பொதுமை இன்றி, பொதுவானது என்கின்ற அந்த கருத்தை கொள்ளாமல், இந்த உலகம் எல்லாருக்கும் பொதுவானதுதான், ஆனால் அதை ஏற்காமல் இன்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும். இங்கே வெண்குடை நிழற்றிய என்றால் இந்த உலகத்தையே வெண்குடை என்பது ஒரு அரசன் வெற்றியின் அடையாளமாக, தன்னுடைய அடையாளமாக ஒரு அரசன் வீற்றிருக்கின்ற குடையை வெண்குடை என்று சொல்வார்கள். இங்க இருக்கின்ற படத்திலும் கூட இந்த யானையின் மீது இருக்கின்ற அந்த அரசனுக்கு பிடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த குடை வந்து வெண்குடை என்று சொல்வார்கள். இது ஒரு மன்னனுடைய அரசாட்சிக்கான ஒரு அடையாளம். வெண்குடை என்பது மிக முக்கியமான ஒரு அரச அடையாளம். ஆக தன்னுடைய வெண்குடை கீழ் நிழற்றிய ஒருமையோர்க்கும், இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்கின்ற, நிழற்றிய என்றால் அந்த வெண்குடையினுடைய நிழலிலே இந்த உலகத்தையே வைத்திருக்கின்ற, இந்த உலகத்தையே தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வந்திருக்கின்ற ஒருமையோர்க்கும், ஒருமை என்பது இந்த உலகத்தையே தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வந்த, தன்னுடைய ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த அந்த அரசர்க்கும், அப்படிப்பட்ட எத்தனையோ அரசர்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நமக்கு தெரிந்த மிக சிறந்த அரசர்களான சேர சோழ பாண்டியர்களும் சரி, நமக்கு தெரிந்த the great Alexander என்று சொல்வார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தால் அவர்களுடைய அந்த வெற்றி பரப்பு என்பது மிகவும் பெரியது. இதை பற்றி வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும். ஆக இதனுடைய பொருள், தெளிந்த கடலால் நீரினை உடைய கடலால் வளைக்கப்பட்ட இந்த உலகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்ற கருத்தை கொள்ளாமல், இந்த உலகம் முழுவதையும் வெற்றி பெற்று தன்னுடைய வெண்கொற்ற குடை கீழ் வைத்து ஒருவராக ஆட்சி செய்கின்ற அரசர்க்கும். ஆக வெண்குடை என்பதை பற்றி பார்த்தோம். நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும். ஆக அரசனை பற்றி சொல்லிவிட்டு அடுத்தது ஒரு வார்த்தை, நடுநாள் யாமத்து. இங்கே சொல்கின்ற நடுநாள் என்பது பகல் என்று பொருள். பகல் என்றால் 10 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்கின்ற நேரத்தை நடுநாள், நண்பகல் என்றெல்லாம் சொல்வார்கள். நடுநாள் யாமம், இங்கே யாமம் என்பது நள்ளிரவு என்று சொல்வார்கள். இரவு 10 மணி முதல் 2 மணி வரை இருக்கின்ற நேரம். ஆக பகல், இரவு, நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சான். ஆக நடுநாள் இரவு என்கின்ற நேர வரையறை இல்லாமல் இரவு நேரம் பகல் நேரம் இதில் எந்த நேரத்திலும் துஞ்சான் உறங்காமல் கடுமா பார்க்கும். இங்கே சொல்கின்ற கடு என்பது விரைவு என்ற பொருள், மா என்பது விலங்கு. ஆக விரைவாக ஓடக்கூடிய அந்த விலங்குகளை, கொடிய காட்டு விலங்குகளை பார்க்கும், பார்க்கும் என்றால் அதை கவனித்து வேட்டையாடுகின்ற கல்லா ஒருவருக்கும், கல்வி அறிவு இல்லாத ஒருவருக்கும். இங்கே சொல்கின்ற ஒருவர் என்பது வேடன் என்று பொருள். ஏனென்றால் ஒரு உயிரை கொல்வது என்பது அறிவுடையமை ஆகாது. திருவள்ளுவர் கூட அதை தான் வலியுறுத்துகிறார், கொல்லாமை என்று சொல்கிறார். ஆக ஒரு உயிரை வற்புறுத்துவது கொல்வது என்பது அறிவுடைமை ஆகாது. ஆக அறிவுடையவர்கள் யாருமே ஒரு உயிரை துன்புறுத்த மாட்டார்கள் என்கின்ற அந்த தன்மையில் நீங்கள் பார்க்கும் பொழுது இங்கே சொல்லப்படுகின்ற கல்லா ஒருவருக்கும் என்பது வேடர்களை குறிப்பது. ஆக இரண்டையும் ஒப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறார். ஒன்று, இந்த உலகம் முழுக்கையும் தன்னுடைய ஆட்சியின் கீழ் வைத்திருக்கின்ற அரசன். அதே போல நாள் முழுவதும் உறங்காமல் விலங்குகளை வேட்டையாடுகின்ற வேடன். ஆக இந்த இரண்டும் ஒரு மிகப்பெரிய ஒப்பீடு என்பதை விட ஒப்புமை இல்லாத ஒப்பீடாக இருக்கின்றது. இன்றைக்கும் சொல்வார்கள் அல்லவா, தைக்கும் வானத்திற்குமான ஒப்பீடு, அரசன் எங்கே ஒரு வேடன் எங்கே என்பதை நாம் இந்த ஒப்பீடு. சரி, இந்த ஒப்பீடின் மூலமாக நக்கீரர் என்ன சொல்ல வருகிறார் என்று பார்த்தால், இதற்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய அந்த கூற்றுதான் மிக அருமையான ஒரு கூற்று. பாருங்கள், அரசனாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்தால் ஒரு வேடனாக இருந்தாலும் சரி, 9 நாழி உடுப்பவை இரண்டே. அதாவது அரசனாக இருந்தாலும் சரி, வேடனாக இருந்தாலும் சரி, அவர்கள் உண்பது என்பது ஒரு நாழி அளவான உணவையே, ஒரு நாழி அளவான உணவை தான் நாம் உண்ண முடியும். அதே போல உடுப்பவை இரண்டே, நாம் அணிகின்ற உடை என்பது, உடுப்பவை என்பது உடை இரண்டே, அதாவது நம் இடுப்பிற்கு கீழே ஒரு உடை, இடுப்பிற்கு மேலே ஒரு உடை, இரண்டு உடைகள் தான். ஆக இங்கே சொல்கின்ற அந்த நாழி என்பதனுடைய இந்த வரையறை பார்த்தால் உங்களுக்கு நான் தெளிவாக இந்த நிழற்படத்திலே காட்டியிருக்கிறேன். இது கால் நாழி, அரை நாழி, ஒரு நாழி. ஒரு மனிதனால் ஒரு வேளையில் அதிகபட்சமாக நாம் ஒரு நாழி வரை உண்ண முடியும். ஒரு நாழிக்கு மேல் நாம் உண்பது என்பது நமக்காகாது. ஒரு நாழி என்பது ஏறத்தாழ ஒரு அரை கிலோ இருக்கும், அரை கிலோவுக்கு மேல் இருக்கும். அதாவது அரை கிலோ என்பதை விட இது ஒரு கிலோ நாழி. இங்கு இருக்கின்ற அரை நாழி என்பது அரை கிலோ, ஒரு நாழி என்பது ஒரு கிலோ. ஆக ஒரு கிலோவை தாண்டி ஒரு மனிதனால் உண்ண முடியாது. ஆக எல்லா மனிதனுக்கும் அரசனாக இருந்தாலும் சரி, வேடனாக இருந்தாலும் சரி, அவன் ஆண்டியாக இருந்தாலும் சரி, அவன் உண்பது என்பது ஒரு நாழி அளவு உணவை தான் ஒரு வேளைக்கு உண்ண முடியும். அதே போல உடுப்பு என்பது இரண்டே உடைகளை தான் உடுக்க முடியும், இடுப்புக்கு கீழே, இடுப்பிற்கு மேலே. பிறவும் எல்லாம் ஓருக்குமே. அதே போல மற்ற இருக்கின்ற எல்லாமே எல்லா மனிதருக்கும் ஓருக்குமே ஒரே தன்மை உடையதே. ஒரே தன்மை உடையதே என்றால் இருக்கின்ற கை, இரண்டு கைகள், இரு கால்கள், ஒரு தலை, ஒரு மூக்கு, இரண்டு காது, இரண்டு கண் என்கின்ற உருவ ஒப்புமையானாலும் சரி, நம்மிடம் இருக்கின்ற அறிவு சார்ந்த என்றால் அடிப்படையான ஐந்து புலன்கள், கண், காது என்கின்ற புலன் சார்ந்த ஒப்புமை ஆனாலும் சரி, உணர்வுகள் சார்ந்த ஒப்புமை, அழுகை ஆகலாம், சிரிப்பு ஆகலாம், இந்த மெய்ப்பாடு என்று சொல்வார்கள், இது எல்லாமே சரி, எல்லோருக்கும் பொதுவானவையே. நிச்சயமா இதை நாம் மறுக்க முடியாது. எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று சொல்லிவிட்டு இந்த பாடலில் பொதுவியல் சொல்கிறார், பேசுகிறார். செல்வத்து பயனே ஈதல். ஆகவே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நம்மால் உண்ண முடிந்தது என்பது ஒரு நாழி உணவு, உடுக்க முடிவது என்பது நம் இரண்டு உடைதான். ஆகவே நம்மிடம் இருக்கின்ற செல்வத்தினுடைய பயன் என்பது ஈதல். ஈதல் என்பதை ஈகை என்று சொல்வார்கள், மற்றவருக்கு கொடுப்பது. இங்கே இருக்கின்ற ஈகை என்பது என்ன என்றால், எதையுமே எதிர்பார்க்காமல் ஒரு வறியவருக்கு திரும்ப பெறக்கூடிய எண்ணம் இல்லாமல், புகழ் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் கொடுப்பது ஈதல் என்று சொல்வார்கள். ஆக ஒரு செல்வத்தினுடைய பயன் என்பது நாம் மற்றவருக்கு கொடுப்பது. நம்மிடம் நிறைய செல்வம் இருக்கின்றது என்றால் அந்த செல்வத்திற்கு, அந்த செல்வத்தினுடைய பயன், இந்த உலகத்தில் பயன் இல்லாத பொருட்களே இல்லை. அந்த அடிப்படையில் செல்வத்தினுடைய பயன் என்னவென்றால் ஒருவருக்கு கொடுப்பது. ஆகவே செல்வத்தினுடைய பயனே ஈதல், கொடுப்பது. தூய்ப்பேம் எனினே தப்புனர் பலவே. அவ்வாறு அல்லாமல் இந்த ஒட்டுமொத்த செல்வத்தையும், தம்மிடம் இருக்கின்ற செல்வம் முழுக்க நான் ஒருவனே துய்ப்பேன், துய்ப்பேன் என்றால் அனுபவிப்பேன் என்று பொருள். நான் ஒருவனே அனுபவிப்பேன் என்பது எனினே தப்புன பலவே. தப்புன பலவே என்றால் அந்த ஈதலினால் நமக்கு கிடைக்கின்ற அதனுடைய பயனை, பல பயனை நாம் இழப்பதை போலாகும் என்று இந்த பாடல் முடிகின்றது. ஆகவே இந்த பாடலுடைய கருத்து தெரியும். இந்த உலகத்தில் எல்லோரும் சமம்தான், இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவானது. அதே போலதான் செல்வமும். செல்வத்தினுடைய பயன் என்பது நம்மிடம் இருப்பதை மற்றவருக்கு கொடுப்பது. ஈதல் என்றால் வறியவர்களுக்கு, ஒன்றும் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் செல்வத்தினுடைய பயன். ஆகவே அவ்வாறு கொடுக்காமல் தான் ஒருவனே அதை அனுபவிப்பது என்பது அந்த செல்வத்தை ஈவதால் கிடைக்கின்ற அந்த பயனை நாம் அனுபவிக்காமல் போவது என்கின்ற ஒரு கருத்தை இந்த பாடல் சொல்கின்றது. ஆக இந்த பாடல் சொல்லுகின்ற கருத்து மிக ஆழமான ஒரு கருத்து. நம்மிடம் இருக்கின்ற செல்வம் என்பது அது எல்லோருக்கும் கொடுப்பது என்பதுதான் செல்வத்தினுடைய பயன். ஆக இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அது அரசனாக இருந்தாலும் சரி, அதே போல ஒரு வேடனாக இருந்தாலும் சரி, அறிவுடையவனாக இருந்தாலும் சரி, அறிவு இல்லாதவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய நோக்கம் என்பது, செல்வத்தினுடைய நோக்கம் என்பது யாரிடம் செல்வம் இருக்கின்றதோ அந்த செல்வம் என்பது மற்றவருக்கு அளிப்பதுதான், அதாவது ஈகையாக அளிப்பதுதான். ஒன்றை பார்த்து கொடுப்பது கிடையாது. இப்ப வட்டிக்கு காசு கொடுப்பது கிடையாது. இல்லாதவர்களுக்கு எதையுமே எதிர்பார்க்காமல் கொடுப்பதற்கு பெயர் தான் ஈகை. ஈகை என்பதனுடைய பொருளே அதுதான். அதுதான் செல்வத்தினுடைய பயன் என்று இந்த பாடல் முடிகின்றது. மேலும் ஆழமான பொருளை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது இந்த பாடல் நமக்கு கற்றுத்தருகிற விழுமியம் மிகப்பெரிய விழுமியம். ஆகவே இந்த பாடல் உயிருக்கு அடிப்படையான செல்வம், அந்த செல்வத்தை நாம் மற்றவருக்கு ஈவதே அதனுடைய பயன் என்பதை இந்த பாடல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். மேலும் படித்து இது சார்ந்த அனுபவத்தை நீங்கள் தூய்க்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி.